இந்த பக்கவாதம் பார்த்திங்கன்னா மூளையில் நரம்புல ஒரு வெடிப்பு இல்லைன்னா ஒரு அடைப்பு ஏற்பட்டால் அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு கைகால் பக்கவாத அட்டாக் அடித்து அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு விழுந்த உடனே ஊற்றுனாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் சரியாயிடும். 24 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மருத்துவம் பண்ணி தான் ஆகணும். வெள்ளை நிறத்தில் பூ இருக்கும், 5 இதழ் இருக்கும். அதனால் டெய்லி 5 சொட்டு, 15 நாளைக்கு ஒருக்க 20 சொட்டு கொடுத்து பேதி போக வைக்கணும்.
எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு வைத்தியர் ஆனந்தையா இருக்கார். ஆனந்தையா வந்துட்டு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மருந்துகள் இருக்குது. அது மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன பண்ணலாம், அதுக்கு வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு சொல்லிட்டு வராரு. இன்றைக்கி வந்துட்டு இந்த பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு அது எந்திரிச்சு நம்மளால் திரும்பவும் நடக்கவே முடியாது, அந்த மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்மளை மாதிரி நம்ம வந்துட்டு பழைய மாதிரி மறுபடியும் நடமாட முடியுமா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு என்ன தீர்வு இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த பக்கவாதத்தை வந்துட்டு ரொம்ப வருஷமாக இருக்குது, எந்திரிச்சு நடக்கவே முடியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது தீர்வு இருக்கா அது சரி பண்ணுற மாதிரி?
இருக்கியா. இந்த பக்கவாதம் ரொமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ். அந்த ரொமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த விரலில் ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் வலிக்கும். அதே மாதிரி இந்த மூட்டு எங்கெங்கே இருக்கோ அதில் கால் மூட்டு பயங்கரமாக வலிக்கும். இதுக்கு வந்து ஏகப்பட்ட செலவு பண்ணுவாங்க, ஆனால் கேட்காது. அதே மாதிரி நம்ம பக்கவாதம், இந்த பக்கவாதம் பார்த்திங்கன்னா மூளையில் நரம்புல ஒரு வெடிப்பு இல்லைன்னா ஒரு அடைப்பு ஏற்பட்டால் அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு கை கால் விழுந்துடும். லெஃப்ட் சைடு மூளையில் பிரச்சனை ஏற்பட்டால் ரைட் சைடு விழுந்துடும். ரைட் சைடு விழுந்துருச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடு விழுந்துடும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கோம். அண்ட் தைவேலை அப்படி இல்லைன்னா நல்வேலை, இதை வந்து யாரும் தெரிஞ்சிருப்பாங்க நிறையா பேர். தெரியாதவங்க கூகுளில் இமேஜில் சர்ச் பண்ணாங்கன்னா உடனே வந்துடும் அதோட ஃபோட்டோ. வெள்ளை நிறத்தில் பூ இருக்கும், 5 இதழ் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி. சிங்கப்பூர்லேருந்து அந்த இங்கே ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஃபோட்டோ போட்டு கேட்டார். அங்கே வந்து 7 இதழ் இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அவர்கிட்ட சொன்னேன், ஊற்றுனேன், நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறார். 3 நாள் தொடர்ந்து ஊற்றணும், நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா அந்த அட்டாக், பக்கவாத அட்டாக் அடித்து அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு விழுந்த உடனே ஊற்றுனாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் சரியாயிரும்.
எங்கே ஊற்றுறதுங்க?
காதில்.
காதில்.
2 காதுலையும் 5 5 சொட்டு ஊற்றணும். 5 சொட்டு ஊற்றணும். 5 சொட்டெல்லாம் என்ன முடியல அப்படின்னா காது ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு காதில் ஃபுல்லாக ஊற்றிட்டு ஒரு ஆள் கைட்டை அடைச்சிட்டு அடுத்த நிமிஷம் இந்த பக்கம் திருப்பி இங்கிட்டும் ஊற்றி 2 காதையும் அடைச்சிடணும். அடைச்சி ஒரு 5 நிமிஷம் இருந்தாங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் எந்திரிச்சு நடந்துருவார். அந்த பக்கவாதம் அந்த சிம்டம்ஸே இருக்காது.
ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 6 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் அந்த டைமுக்குள்ளே ஒரு 2-3 தடவை தொடர்ந்து ஊற்றுனாங்க அப்படின்னா 24 ஹவர்ஸில் சரியாயிடுவார்.
ம். ம். ம்.
24 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மருத்துவம் பண்ணி தான் ஆகணும். அலோபதி மருத்துவத்தில் அதுக்கு ஒரு சிறப்பான மருந்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த இன்ஜெக்ஷனை காஸ்ட்டு கொஞ்சம் கூட 60,000 70,000 போடுறாங்க.
அப்பா!
அது போட்டாங்கன்னா அது வந்து 30 நாளைக்கு தொடர்ந்து வேலை செய்யும்.
ம். ம்.
கண்டினியூவாக ஒரு 30 நாளைக்கு அவங்களுடைய உடலில் வந்து அது வேலை செய்யும்.
ம். ம்.
அப்படி வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. நிறையா பேர் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இன்ஜெக்ஷன் போட்டாங்க அப்படின்னா ஒரு 60 பேர் ரெக்கவர் ஆகுறாங்க.
ம்.
இந்த பக்கவாதம் வர்றதுக்கு முன்னால் அவங்களுக்கு என்ன ஒரு சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னா நாக்கோட பேச்சு குளறும்,
ம். ம். ஒளர்ற மாரி பேசும்.
உளற மாதிரி ஒழுக்கமாக பேச மாட்டாங்க.
ஆ.
நாக்கு ஏதோ பிறண்டு பிறண்டு அவங்களுடைய குரல் இல்லாமல் அவங்களுடைய பேச்சு இல்லாமல் வேறு மாதிரி பேச்சு வரும்.
ம்.
அப்படி பேச்சு வந்து அடுத்த நிமிஷம் ஊற்றுனா கூட அவங்களுக்கு வராமல் பாதுகாக்கலாம்.
ம்.
இந்த நல்வேலை தைவேலை சாறை ஊற்றிட்டாங்க அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு சரியாயிரும்.
ம். ம்.
இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு அலோபதிக்கு போனால் ஆப்ரேஷன் தான் பண்ணுறாங்க.
ம்.
மூட்டு மாற்று ஆப்ரேஷன் அந்த மாதிரி என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் அதில் நிறையா பேருக்கு நல்ல தீர்வு கிடைக்கல.
ம்.
இதுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு சித்தர்கள் ஒரு தைலம் சொல்கிறாங்க.
ம்.
ஒரு 11 வகையான கடை சரக்கு.
ம்.
அந்த 11 வகையான கடை சரக்கை காலையில் அதை வந்து வேப்பெண்ணெயில் காய்ச்ச சொல்கிறாங்க.
ம்.
அவங்க ஒரு முறை சொல்கிறாங்க. அந்த முறையில் வேப்பெண்ணெயில் நம்ம காய்ச்சிட்டோம் அப்படின்னா காலையில் தினமும் 3 சொட்டு, தினமும் 3 சொட்டு தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஒரு வாரம் கழித்து ஒரு 15 சொட்டுலேருந்து 20 சொட்டு வரைக்கும் உடலுடைய பருமனை பொறுத்து.
ம்.
ஏன்னா திருவள்ளுவர் மருத்துவ இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல் அப்படி தான் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அதனால் உற்றானுடைய அளவு தான் நமக்கு வந்து first category, height and weight. அதுக்கப்புறம் அவருடைய நோயின் தன்மை, அளவுக்கு அதிகமாக இருக்கா, ஒன்றுமே பேச முடியாமல் நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்காரா, அந்த அளவுப்படி இந்த மேஜை தைலம் வந்து 2 சொட்டுலேருந்து தினமும் 5 சொட்டு வரைக்கும் கொடுக்கலாம்.
ம். ம்.
15 நாளைக்கு ஒருக்க 15 சொட்டு, அப்படி இல்லைன்னா 20 சொட்டு கொடுக்கணும். அந்த 20 சொட்டு கொடுக்குற அன்னைக்கு அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக பேதி ஆகும்.
ம்.
இந்த பேதி ஆகும்போது அவங்க டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 200 மில்லி வெந்நீர், பெரிய டம்ளருக்கு வெது வெதுப்பான வெந்நீர், அதில் வந்து 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, முட்டைக்கு ஆம்லேட் போடுற மாதிரி ஒரு பிஞ்சு உப்பு, இது எல்லாத்தையும் கரைச்சி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு ஒருக்க அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டயர்ட்னஸே இருக்காது.
ம். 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 ஓ.
ஏன்னா 20 தடவை பேதி போச்சுன்னா ரொம்ப டயர்டாயிருவாங்க.
ம்.
இதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உடம்பை திரும்ப 15 நாள் கழித்து இதே ரெமெடி கொடுக்கறதுனால நல்ல உணவுகள் கொடுத்து அவங்கள வந்து தேத்தணும்.
ம்.
அவங்கள வந்து எப்படி தேத்தலைன்னா வெள்ளாட்டங்கறி கொடுக்கலாம், நாட்டு கோழி கொடுக்கலாம், காடை கொடுக்கலாம்.
ம். ம்.
இப்போ சும்மா அந்த கடையில் ஜப்பான் கடைன்னு விற்கிது, அதே கொடுக்கலாம். அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ம். ம்.
அது உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்துறதில்லை. இது எது வேணாலும் கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த பேஷண்ட்டை வச்சுருக்கிறவங்க மிகுந்த சிரமப்படுவாங்க.
ம்.
பேஷண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, இவ்வளவு நாளும் நம்ம ரொம்ப சம்பாரிச்செல்லாம் கொடுத்துட்டோம், இந்த நிலைமையில நம்ம இருக்கிறோம், நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம இறந்துட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க.
ம். ஆமா, யோசிப்பாங்க.
அதே மாதிரி அவங்க கூட அவங்கள பார்த்துக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவர் இருக்கிறதுக்கு போயிட்டா பரவாயில்ல, நம்ம மேலே அவர் வந்து ஒரு சுமையாக இருக்கார், இன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க.
ம். ம்.
ஏன்னா
ஏதாவது ஒரு கட்டத்தில் தோணும் இல்லையா?
ஆமாம், எவ்வளோ நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வருஷம் பார்ப்பாங்க, 2 வருஷம் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே அதை வந்து பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க.
ம்.
இது போக இவங்களுக்கு என்னென்னா டெய்லி மோஷன் போச்சு அப்படின்னா அப்போ தான் அவங்களுக்கு வந்து சரியாகும்.
ம்.
பேதி கொடுத்தா தான் சரியாகும். இவங்க வந்து பாடி ஓவர் ஹீட்டில் தான் இந்த பக்கவாதமே வர்றது.
ம்.
அப்போ இவங்களுக்கு தினம் மோஷன் போகாமல் 2 நாளைக்கு ஒருக்க மோஷன் போச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க.
ம்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாரம் ஒருக்க போவாங்க.
ம்.
வாரம் ஒருக்கையே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போவாங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேஷண்ட்டு பார்த்துட்டேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒருக்க தாங்க போவார், வாரத்துக்கு ஒருக்க தாங்க போவார் அப்படிம்பாங்க.
ம்.
இப்படி போனால் இந்த இதில் இதை வந்து சரியே பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி 15 நாளைக்கு ஒருக்க பேதி கொடுத்து 20 தடவை பேதி போகணும், டெய்லி ஒரு தடவை மோஷன் போகணும். அப்படி போனால் தான் அந்த உடம்பு வந்து சரியாகும். நீங்கள் உங்களுடைய சௌரியத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து எந்த காலமும் சரியே பண்ண முடியாது. நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணி 15 நாளைக்கு ஒருக்க பேதி கொடுக்கலாம் அப்படின்னா என்கிட்ட மருந்து வாங்குங்க, அப்படி இல்லைன்னா வாங்காதீங்கன்னே சொல்லிடுவேன்.
ம். ம்.
ஏன்னா இவங்க பாட்டில் வாங்கி வச்சுட்டு டோஸை குறைச்சி கொடுத்துட்டு நீங்கள் கொடுத்த மருந்து வேலையே செய்யலம்பாங்க.
அதான்.
அதுக்காக இது உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் மெடிசன் தருவேன்னு சொல்லி மெடிசன் கொடுக்குற அன்னைக்கு டேட்டை மென்ஷன் பண்ணிவிட்டு திரும்ப கரெக்டாக 15 நாள் 20 நாளைக்கு அந்த மெடிசன் இருக்குன்னா 20 நாள் கழித்து திரும்ப ஃபோன் பண்ணி கேட்பேன் மெடிசன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா அப்போ தான் நம்மளால் ஒழுங்காக கொடுத்துருக்காங்களா கொடுக்குறாங்களையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
அதான்.
இது பார்த்திங்கன்னா சித்தர்கள் ரொம்ப அற்புதமான கண்டுபிடிப்பு இது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச சிறுலுத்தூர்லலாம் என்னோடய குருநாதர் அவர் வந்து ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு சின்ன சந்து, அந்த சந்தில் ஒரு 65 வயசு இருக்கும் பெரிய பாட்டியம்மா. அந்த அம்மா எப்பயுமே படுத்தே கிடக்கும். இதை ஒரு நாள் ரெடி பண்ணுவோன்னு என்னோடய இடத்துல வச்சு தான் ரெடி பண்ணோம். அவர் பேர் வந்து முத்தையா. அவர் ரெடி பண்ணிட்டு அந்த பொம்பளைய வீட்டை விட்டு வெளியில் அந்த சாக்கடை கான் மேலே ஒரு ஜல்லடை மாதிரி ஒரு இரும்பு கம்பியில் போட்டு படுக்க வச்சுட்டாங்க. எப்பயுமே அதில் தான் படுத்திருக்கோம். நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு நைட்டு ஒரு 10, 10:30 மணி இருக்கும். எங்களுக்கு தெரிஞ்சு அந்த அம்மா ஒரு வருஷமாக அந்த இடத்துல தான் படுத்து கிடக்கு. நைட்டு அங்கே போய் ஒரு டீ வாங்கிக்கிட்டே போனோம். அந்த அம்மாவை எழுப்பி உட்கார வச்சு ஒரு அரை டீஸ்பூன், நாங்கள் தூக்கு சட்டியும் ஒரு ஸ்பூனும் போட்டு தான் கொண்டு போனோம். சொட்டு கணக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. 2 டீஸ்பூன் எடுத்து கொடுத்துட்டோம். அது எப்படியும் ஒரு 30 சொட்டு இருக்கும். குடிச்சிட்டு டீயை கொடுத்தோம், வாங்கி குடிச்சிச்சு. மறுநாள் காலையில் ஏதோ மூலிகை எடுக்கிறதுக்காக மலைக்கு போயிட்டோம். ஒரு 10 மணிக்கு சொன்னேன், ஐயா நேற்று நைட்டு மருந்து கொடுத்துட்டு வந்தோம் பாட்டியம்மாவுக்கு, போய் பார்க்கல. ஆமாம் நானே மறந்துட்டேன், வா போவோம் அப்படின்னாரு. போய் பார்த்தோம். நைட்டு பூரா பேதி போயிருக்கு, விடிய விடிய. மறுநாள் காலையில் ஒரு 9 மணிக்கு அவங்க மகளும் பேத்தியாலும் சேர்ந்து குளிக்க வச்சு வேறு ட்ரெஸ்ஸு நைட்டி ஒன்று போட்டு விட்டுருந்தாங்க. எந்திரிச்சிருச்சு. அவங்களுக்கே ஆச்சரியமாக இருந்திருக்கு, படுத்தே கிடந்தது எந்திரிச்சிருச்சு. படியில் உட்கார வைங்கன்றிருக்கு, வாசப்படியில் உட்காந்துருந்துச்சு. நாங்கள் போகிறோம், வாசப்படியில் உட்காந்துருக்கு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த அம்மாட்ட கேட்டோம், நைட்டெல்லாம் ஒரே பேதியாக போயிருந்துச்சியா, காலையில் அம்மா எந்திரிச்சு உட்காந்துருச்சு அப்படின்னு. நாங்கள் தான் மருந்து கொடுத்துட்டு போனோம், பேதி கொடுத்தா தான் கேட்கும். நாங்கள் வரும்போது மணி 10, வீடு பூட்டி இருந்துச்சு. உங்கள்கிட்ட சொல்லிட்டு கொடுப்போம்னு நினச்சோம், ஆனால் சொல்கிறதுக்கு டைமும் இல்லை. நீங்கள் வாட்டில் பேதி கீதியை நைட்டு கொடுத்து என்னமோ ஆயிரும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் தைரியமாக கொடுத்துட்டு போவோம், ஒன்றும் ஆகாது, அதுக்கப்புறம் பார்ப்போன்ட்டு வந்தோம். காலையில் அம்மா எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் தொடர்ந்து மருந்து கொடுத்தோம். ஒரு மாதத்தில் வெளிப்பிரயோக வர்ம தைலம் எல்லாம் தேய்ச்சி விட்டு நடக்க வச்சாச்சு அந்த அம்மாவை. எல்லோரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. 2 வருஷமாக படுத்து கிடந்த அம்மா ஒரு வருஷம் வீட்டுக்குள்ளே வச்சு பார்த்தாங்க, பார்க்க முடியலன்னு தூக்கி வெளியே போட்டாங்க. ஆனால் அந்த வீடு அந்த அம்மா பேரில் தான் இருக்குது.
ரைட்டு. அப்போ இனிமேல் பத்திரமா பார்த்துக்குவாங்க.
பார்த்துக்குவாங்க, நடக்க விட்டாச்சு.
அருமை அருமை, சூப்பருங்க, சூப்பர்.
சரிங்கய்யா.
இப்போது உங்ககிட்ட வேறு ஏதாவது மருந்து இருக்கா?
அந்த பக்கவாதத்துக்கும் நம்மகிட்ட மருந்து இருக்குது. இந்த ரொமட்டைட் ஆர்த்தட்டிஸ்க்கும் இருக்குது. அந்த ஜாயினுக்கு அவங்களுக்கு வந்து பெயின் இருக்கும், அதுக்கும் மருந்து இருக்குது. இதுக்கு வந்து இந்த மேஜை தைலம், இது வந்து ஒரு மேஜையில் வச்சு காய்ச்சுவோம். 4 கால் உள்ள மேஜையில் வச்சு காய்ச்சுறதுனால பேரே மேஜை தைலம்னு வச்சுட்டோம். ஏன்னா மக்களுக்கு வந்து சித்தர்கள் முறைப்படியான பேரை சொன்னோம் அப்படின்னா புரியாது. அதனால் இது வந்து உடல் வாக பொறுத்து தினமும் 1 சொட்டு, 2 சொட்டு, 3 சொட்டுலேருந்து மேக்ஸிமம் 5 சொட்டு வரை கொடுக்கலாம்.
சாப்பிட்றதுங்களா?
ஆமாம், கையில் ஊற்றி தேன் மாதிரி நக்கி சாப்பிட்டுக்கணும்.
சரிங்க.
இல்லைன்னா பேஷண்ட்டை வாயை திறக்க சொல்லி வாயிலே ஊற்றிடணும்.
ம்.
ஏன்னா டம்ளரில் ஒரு வெந்நீரில் எதுலேயும் ஊற்றுனாங்கன்னா டம்ளர்லேயே சுற்றி ஒட்டிக்கும்.
சரி,
உள்ளே வந்து சாப்பிட முடியாது.
ம்.
அதனால் டெய்லி 5 சொட்டு, 15 நாளைக்கு ஒருக்க 20 சொட்டு கொடுத்து பேதி போக வைக்கணும்.
ம். ம்.
இப்படி பேதி போச்சுன்னா அற்புதமாக இருக்கும். ஒரு பேதியில் ஒரு 10%லேருந்து 25% வரைக்கும் ரெக்கவர் ஆயிடுவாங்க.
ஓ! சூப்பர்.
அதுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒருக்க ஒரு 20 சொட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ரொமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ், அந்த ஜாயின் ஜாயின் பெயின் இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு 3 3 சொட்டு ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் 20 நாளைக்கு ஒருக்க 15 சொட்டுலேருந்து 20 சொட்டு வரைக்கும் பேதி சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த வலி வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும்.
க்யூர் ஆயிரும். சூப்பர், சூப்பர், அருமை. இந்த மேஜை தளம் அது ஆக்சுவலாக பேதிக்கு போனால் நம்ம அந்த ப்ராப்ளம் சரியாயிடும்.
ஆமாம், அந்த வர்ம நீர் நம்ம நரம்புகளில் எங்கெங்கே தங்கியிருக்கோ இது பூராமே வெளியேறணும்.
ம்.
இப்போ சமீபத்தில் போன மாதத்துக்கு முந்தின மாதம் ஹைதராபாத்தில் வெளிநாட்டிலேருந்து வந்து ஒரு பேஷண்ட்டு, அவங்களும் எங்கெங்கேயோ வைத்தியம் பார்த்துட்டு வீட்டுக்கே போயிட்டாங்க.
ம்.
பிறகு எங்கள் நம்பரை எப்படியோ கண்டுபிடிச்சி கேட்டாங்க.
ம். ம்.
நம்ம வந்து இப்போ ஒரு 2 மாதம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 75% அவங்க வந்து 1 இயருக்கு மேலாச்சு.
ம்.
1 இயராக ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அவங்களுக்கு திருப்தி இல்லை. புறப்படுவோன்னு இருக்கிறப்ப நம்ம நம்பர் கிடச்சி நமக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
கொரியரில் தான் அனுப்பிச்சி விட்றோம் அவங்களுக்கு மெடிசன். 2 மாதத்தில் நல்லா ரெக்கவர். மொதல் பேசும்போதெல்லாம் ஒரு உங்கள் பேர் என்ன அப்படின்னா அப்படிம்பார்.
ம்.
இப்போ பேரை வந்து டக்குன்னு சொல்கிறாரு.
Super, super.
அந்தளவு நல்லா ரெக்கவர் ஆகியிருக்கிறார்.
அருமை, அருமை, சூப்பர். ஆக்சுவலாக அது பேதிக்கு போகிறது மருந்து, இது பேதி மருந்து.
ஆமாம்,
ஓகே, ஓகே, சரி, ஓகே, சூப்பருங்கய்யா. மேஜை தைலம் நம்ம வயிற்றுல இருக்கிற கழிவுகளை வந்து
வாத நீர் எடுக்கும்.
வாத நீர் எடுக்கும், கழிவுகளை வெளியேற்றினாவே உடம்புல எந்த ஒரு எப்பேற்பட்ட ஒரு பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு நோய்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா கழிவுகளின் தேக்கம் தான் நோய் அப்படின்றாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த அந்த மாதிரி அந்த அந்த தேக்கம், அதான் அந்த கழிவுகளோட தேக்கம் வெளியே போயிடுச்சுனாவே எந்த ஒரு நோயும் நம்ம உடம்புல இருக்காது. எந்த பாதிப்புகளாக இருந்தாலும் அது சரி பண்ணிடும். ஸோ அதனால் இந்த பேதி மருந்து வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம், தப்பே இல்லை. எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சரியாகும். உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். ஸோ அப்பேற்பட்ட இந்த மேஜை தைலம் பயப்படாமல் வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம். இது யார் யார் சாப்பிட்லாம்? எந்த பிரச்சனை இல்லாதவங்க கூட நம்ம சாப்பிட்லாமா? இது பேதிக்கு எடுத்துக்கலாமா?
எந்த பிரச்சனை இல்லாதவங்க சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நார்மலாக உள்ள பேதி மாத்திரை சாப்பிட்டா போதும்.
அவசியம் இல்லை. சரி, சரி, ஓகே. உடம்புல பாதிப்புகள் ஏற்பட்டால் மட்டும் இதை நம்ம எடுத்துக்கலாம்.
அந்த ரொமட்டாய்டு ஆர்த்தட்டிஸும் பக்கவாதம் அந்த 2 இருக்கிறவங்க மட்டும் சாப்பிட்டா போதும்,
பக்கவாதம். ஓகே, ஓகே, சூப்பர், சூப்பர். ஸோ அந்த கழிவுகள் வெளியே போச்சுனாவே நம்ம அந்த ப்ராப்ளம் சரியாயிடும்.
சரியாயிரும்.
ஓகே, அருமை, அருமை, சூப்பருங்க. ஒரு அருமையான ஒரு தைலத்தை வந்து அறிமுகப்படுத்திருக்கீங்க மக்களுக்கு. ரொம்ப நன்றிங்க.
நன்றியா.
ஏன்னா வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மேஜை தைலத்தை வாங்கி பக்கவாதம் இருக்கிறவங்க, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க வாங்கி பயன்படுத்தினா ஸோ அந்த கழிவுகள் வெளியே போனாவே அந்த அடைப்புகள் எல்லாம் வெளியே போயிடும். அடைப்புகள் வெளியே போனாவே கை கால்கள் நல்லாயிடும். ஸோ அதுக்காக நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம், பயப்படாமல் பயன்படுத்தலாம். இது வேணுன்னா நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.